ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதகஸ்வாமின் அசாத்தியம் தபகிம்பத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதக பிரபு. என திரும்பி குருநாதர் திருமுக புதவுடை மூர்த்தி அவர்களை வணங்கி, வசதியாக வாழணும், கையில் பணப்புழக்கம் இருக்கணும், முக்கியமாக எப்படி தடை இல்லாமல் இருக்கணும். பணப்புழக்கம் இருக்கணும்னு அப்படியே இருக்கணும்னு இல்லை, ஃப்ளோ, மணி ஃப்ளோ அப்படியே போயிட்டே இருக்க வேண்டும். இது எல்லாருக்கும் இருக்கிற விருப்பம் தானே. வரவேண்டிய பணம் வந்துடணும், நம்ம யாருக்காவது கொடுத்துருக்கோன்னா அது வந்துடணும். நமக்கு பணம் முடை வந்துடாமல் இருக்குன்னா, நான் இப்போது இவர் கொடுத்து வச்சுருக்கேன்னா இவர் திருப்பி எனக்கு கொடுத்தாதான் என்னுடைய ரொட்டேஷன் கரெக்டாக இருக்கும். அப்போ இந்த பணப்புழக்கம் தடை இல்லாமல் போகணும், பண நெருக்கடி ஏற்படக்கூடாது. இதெல்லாம் நீங்கி, நெருக்கடிகள் எல்லாம் நீங்கி செல்வ வளம் பெருக என்ன பண்ணணும்? இதுதானே எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சுலபமாக ஏதாவது வழி இருக்கா? இதை நான் வார வாரம் அதை பண்ணேன்னா எனக்கு நல்லா இருக்குமா? இதை நான் கண்டினியூஷனாக வாழ்க்கையில் இதை கண்டினியூஷனாக பண்ணிட்டு போனால் நல்லா இருக்கணும். நிறைய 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 விஷயங்களை வந்து நிறைய ஞானியர்கள், ஆசிரியர்கள், ஆசான்களும், தாந்திரீகத்தில் இருக்கக்கூடியவங்க, இப்படி நிறைய பேர் நிறைய விஷயங்களை கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அப்போ ஒன்று நம்ம வந்து இதை செயல்படுத்தி பார்த்து அது மூலியமாக பண்ணணும். இப்போ நம்பர்ஸ் எழுதுறது, ஒரு சில சிம்பிள்ஸ் எழுதுறது, அதில் ஒரு ஜபங்கள் செய்வது, இப்படி நிறைய யாகங்கள் செய்வது, இப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம். அப்போ இந்த பணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு அதிபதியாக, செல்வம் அப்படிங்கிற விஷயத்துக்கு அதிபதியாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடியவங்க யார்? மகாலட்சுமி தாயார். இல்லை வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, இந்திரசிரேஷ்டானி திரவிணானி தேகு சித்திம் அப்படின்னு சொல்லுது. இந்திரன், சுக்ரன் சுக்ரன் வெள்ளிக்கிழமை சொல்லிட்டு இருக்கோம். வெள்ளிக்கிழமைக்குரிய தேவதையே யாருன்னு கேட்டிங்கன்னா இந்திரன். அவன்தான் சிரேஷ்டமான உயர்ந்த செல்வத்தை நமக்கு தரணும்னா இந்திரன் தான். அந்த காலத்ததுனால தான் இப்போ தீபாவளி கழிஞ்சு வரக்கூடிய ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்திர விழா, இந்திரனுக்கு பூஜைன்னு எல்லாம் இருந்தது. ராஜராஜ சோழன் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்திர விழா நடத்துதல்னா இந்திரன் தான் மழையை கொடுக்கக்கூடிய மழைக்கடவுளாகவும் வணங்கப்பட்டவன், ஒரு பகுதிக்கே தெய்வமாக இருந்தவன். கோவர்தன மலை கிருஷ்ண பரமாத்மா தூக்கினப்ப பார்த்தீங்கன்னா இந்திரனுடைய அந்த கோபம், அவங்க இந்திர விழா எடுத்தாங்க, அதுக்கு அவனுக்கு விழா எடுக்கிறீங்க, இந்த மலை தானே உங்களுக்கு எல்லாம் கொடுக்குது, இதுக்கு விழா எடுங்கன்னு கிருஷ்ணர் சொன்னார். ஸோ அப்போ மழை, அதிகமான மழை பெய்ய வைத்தான் அவர் கோவர்தனகிரி தூக்கினார்னு அப்படி பார்க்குறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுது? இந்திரசிரேஷ்டானி திரவிணானி தேகி சித்திம் தச்சஸ்ய சுபகத்மம் அஸ்மே போசம் ரயீணாம் அரிஷ்டிம் தனூனாம். அரிஷ்டிம் தனூனாம்னா உடலுக்கு ஏற்படக்கூடிய அரிஷ்டங்களை கூட நிவர்த்திக்கக்கூடியவன் இந்திரன், சிரேஷ்டமான செல்வங்களை கொடுக்கக்கூடியவன் இந்திரன் அப்படின்னு சொல்லுது.
அப்போ இந்திரன் சுக்கிரவாரத்திற்கு அதிபதியே இந்திரன். அப்போது அந்த சுக்கிரன் இந்திரன், சந்திரன் இந்திரன்கிற மாதிரி சுக்கிரன் இந்திரன், இந்த சுக்கிரனுடைய அருள் மற்றும் மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்க நமக்கு வீட்டில் இருந்துச்சுன்னா நமக்கு இந்த தடைகள் நீங்கிறது அப்படிங்கிறது இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு வளர்பிறையில் வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமையில இந்த மாதிரியான ஒரு வழிபாட்டை ஆரம்பிங்க. ரொம்ப எளிய பரிகாரம் தான், ரொம்ப பெருசாக ஒன்றும் நமக்கு தேவைப்படாது. வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7, அது ஒன்று தான் காலையில் எந்திரிக்கணும். ஒரு 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளித்து ரெடியாகி அந்த 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே சுக்கிர ஹோரையில் இந்த ஒரு மகாலட்சுமியினுடைய படம் வைக்கணும். அந்த மகாலட்சுமி படத்தில் அந்த மகாலட்சுமி பச்சை பட்டு உடுத்தியவளாக இருக்கணும். அமர்ந்த திருக்கோலத்தில் இருக்கணும். ஏன்னா நின்ற திருக்கோலம், அமர்ந்த திருக்கோலம். நின்ற திருக்கோலம்னா அப்படி டக்குன்னு என்னமோ காலில் கஞ்சி விட்ட மாதிரி ஓடி போயிடுவேங்கிற மாதிரி இருக்கும். இந்த தாசர் பாட்டு ஒன்று இருக்குது, சுக்கிரவாரத பூஜைய வேலைக சக்கரை துப்பவ காலுவே ஹரிசின்னு. அப்போ அதில் சர்க்கரையும் நெய்யும் வந்து அப்படியே கால் வழிந்து ஓட என் இல்லத்திலே வந்து இருக்கணும். மகாலட்சுமி பாக்யத லக்ஷ்மி பாரம்மான்னு பாடினாங்க. அந்த மாதிரி அத்தித்தகலதை அங்கே இங்கேயும் அகலாமல் நீ என்னுடைய இல்லத்திலே இருக்கணும். பக்தர் உன்னுடைய பக்தனுடைய வீட்டிலே நீ நிலையாக வசிக்க வேண்டும். அப்படி அந்த மகாலட்சுமி அமர்ந்த நிலையில் பச்சை பட்டுடுத்திய அந்த கோலத்தில் இருக்கக்கூடிய ஒரு படம். அந்த படம் ஒன்று. அதுக்கு பக்கத்தில் ஒரு கண்ணாடி, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி. நம்ம முகம் பார்க்குறோம் இல்லையா, அந்த கண்ணாடி அது சதுரமாக இருக்கக்கூடிய, நீளமாக இருக்கிற மாதிரி வேண்டாம், சதுரமாக இல்லை அந்த படமும் அதுவும் ஒரே அளவீடாக இருக்கிறதாக வச்சுக்கணும். அதன் அருகில் முகம் பார்க்குற அந்த கண்ணாடியை வச்சிடணும். வச்சுட்டு என்ன பண்ணணும், ஒரு வெள்ளித்தட்டில் மகாலட்சுமி படத்துக்கு பக்கத்தில் 2 நெய் தீபம் ஏற்றிக்கணும். இன்னொரு நெய் தீபம் வச்சுக்கோங்க. மொத்தம் 3 நெய் தீபங்கள். மகாலட்சுமி படத்துக்கிட்ட 2 நெய் தீபம் ஏற்றணும். இந்த கண்ணாடி இருக்கு இல்லையா, அந்த கண்ணாடிக்கு பக்கத்தில் ஒரு வெள்ளித்தட்டு அல்லது பித்தளை தட்டு, தாமிரத்தட்டு, எது நம்ம வீட்டில் இருக்கோ அதை உபயோகப்படுத்தலாம். வெள்ளியிலேயே வைக்கணும்னு இல்லை, வெள்ளித்தட்டு இருந்தால் வெள்ளித்தட்டு உபயோகப்படுத்தும். இல்லை தாமிரமோ பித்தளையோ இருந்தால் அதை உபயோகப்படுத்துங்க. எவர் சில்வர் வேண்டாம். அந்த தட்டில் பழங்களை வச்சு சில நாணயங்கள் இருக்குல்ல, காசு, சில்லற காசை எடுத்து 5 ரூபா காயின்ஸாவோ 1 ரூபா காயின்ஸாவோ அல்லது எல்லாம் சேர்ந்த காயின்ஸாவோ கொஞ்சம் ஒரு பிடி எடுத்து அதை உப்பு தண்ணியில் கழுவணும். அந்த காயின்ஸை உப்பு தண்ணியில் கழுவி சுத்தப்படுத்தி அந்த தட்டில் அந்த பழங்களை சுற்றி வச்சுருங்க. நெடுவில் இந்த காயினை போட்டுருங்க. அதுக்கு நெடுவில் இன்னொரு நெய் விளக்கை வச்சு ஏற்றுங்க. ஏற்றிட்டு ஓம் மகாலட்சுமியை நமஹான்னு 108 முறை சொல்லணும். 108 முறை ஓம் மகாலட்சுமி நமஹான்னு 108 முறை சொல்லிட்டு ஒரு நைவேத்தியம், ஏதோ பழங்கள் தான் வச்சுருக்கீங்களா, அதே சாமிக்கு படைத்து விட்டு ஒரு கற்பூர ஆரத்தியை காமிச்சிட்டு இந்த பழங்களை முதல்ல உங்கள் கண்ணால் பாருங்கள், காயன்ஸை பாருங்கள், உங்கள் முகத்தை கண்ணாடியில் பாருங்கள், உங்கள் முகத்தை கண்ணாடியில் பாருங்கள். இதை வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா, ஏன்னா இந்த காசு பழம் தீபம் இது அப்படியே கண்ணாடியில் பிரதிபலிக்கும், ஈர்க்கும். அப்போ நமக்கு பணம் காசு ஈர்ப்பு ஏற்படும். நம்ம வளமான வாழ்வு வாழணும், எனக்கு பண நெருக்கடி வரக்கூடாது, கடன்லாம் தீரணும்னா என்ன வேணும் நமக்கு? மணி ஃப்ளோ கரெக்டாக இருக்கணும். பணம் கரெக்டாக வந்துட்டே இருந்தால் கடனை தீர்த்துற போகிறீங்க, பணம் ரொட்டேஷன் ஆகிட்டே இருந்தால் உங்களுக்கு வளமான வாழ்க்கையை நீங்கள் பார்த்துக்க போகிறீங்க இல்லையா? அந்த தடையில்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு எளிய ஒரு சின்னதான ஒரு பரிகாரம் காலையில் அந்த காலையில் 6 to 7 வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் இதை செய்ய ஒரு பண ஈர்ப்பு அல்லது பண ஈர்ப்பாக நீங்களே மாறிடுவீங்க. இந்த கண்ணாடியில் பார்த்து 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 நானே ஈர்க்கிறவனாக மாறிடுவேன். அந்த ஈர்ப்பு விஷயாக, ஈர்ப்பு கருவியாக எனக்கு பணங்கள் வந்து சேரும், எனக்கு பணங்கள் வந்து சேர்ந்தது, எனக்கு கிடைத்தது அப்படின்னு நம்ம சொல்ல சொல்ல நமக்கு இந்த விஷயங்கள் வந்து அற்புதமாக நடக்கும். ஒரு எளிமையான பரிகாரம், முயற்சித்து பலனடையுங்கள். அப்போ இது பண்ணுறோம், இது இப்போ தவிர நான் வேறு ஏதாவது ஸ்லோகம் சொல்லலாமா, வேறு ஏதாவது? ஏன்னா ஒரு மணி நேரம் இருக்க இந்த மகாலட்சுமி நமஹான்னு சொல்கிறதுக்கு 10 நிமிஷம் முடிஞ்சு போயிடும். வேற என்ன? அப்போ உங்களுக்கு மகாலட்சுமியை குறித்து தெரிந்த அந்த ஸ்லோகங்களை சொல்லுங்கள். உட்கார்ந்து அந்த ஈர்ப்பு விஷயாக உங்களை ஈர்ப்பு கருவியாக உங்களை உட்கார்ந்து அந்த ஒரு 6 to 7 அந்த டைமில் அந்த மகாலட்சுமியை நல்ல மனதில் தியானித்து, அந்த சுக்கிரனை தியானித்து, இந்திரனை தியானித்து எனக்கு வந்து சிரேஷ்டமான நல்ல அற்புதமான ஒரு செல்வங்களை இந்திரன், சுக்கிரன், மகாலட்சுமி எனக்கு தருவார்கள் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணி, மகாலட்சுமியினோட வேறு ஸ்லோகம் கனகதாரா ஸ்லோகம் சொல்லலாம், நமஸ்தேஸ்து மகாமாயே சொல்லலாம், மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லலாம். என்ன உங்களுக்கு வருமோ அதையெல்லாம் வந்து நீங்கள் சொல்லி வணங்கி, முக்கியமாக பண்ண வேண்டியது அந்த கண்ணாடியில் முதல் பழங்களை பார்க்கணும், கண்ணாடி பார்க்கணும், பழங்களையும் அந்த காசையும் நம்ம தொட்டு கண்ணுக்கு ஒத்திக்கணும். இதை செய்ய நமக்கு அந்த தன வரவுங்கிறது, அந்த ரொட்டேஷனுங்கிறது சரியாகுங்கிறதுக்கு ஒரு சிறிய எளிய பரிகாரம். எல்லாமே எப்படி இருக்குன்னு இதெல்லாம் பண்ணால் போய் நடந்துருமாயா, என்னையா இப்படி சொல்கிறீங்க, நான் போய் வேலைக்கு போனாதான் ஏன் நடக்கும்? கரெக்டு, வேலைக்கு போனால் தான் நடக்கும். அந்த வேலையில் ஒரு உயர்வு கிடைக்கிறதுக்கு நமக்கு ஒரு விஷயம் வேண்டியிருக்கு, பிடிச்சிக்கிற ஒரு பிடிமானத்துக்கு ஒரு கோல் வேண்டியிருக்கு. அப்போ இது சிம்பிளாக வீட்டில் பண்ண பண்ண நமக்கு ஒரு நம்பிக்கையை தருவதாக, மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை நாம் நினைக்க நினைக்க பிரபஞ்சம் அந்த விஷயத்தை நமக்கு கொடுக்கும் இல்லையா? அப்போ இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விஷயாக, பிரபஞ்ச ஈர்ப்பு கருவியாக உங்களை மாற்றிக்கொள்ளக்கூட மாற்றிக்கிறதுக்கு இந்த பரிகாரம் உதவும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.